வெற்றிகரமான சத்தியம். கிறிஸ்துவின் சரீரத்தில் ஒற்றுமை. ஜூன் இருபத்தி எட்டு. மிக கொடிய பிரிவினை. மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு, அதன் முடிவோ மரண வழிகள். நீதிமொழிகள் பதினான்கு பனிரெண்டு. சூரியோதய மாகாணமான புளோரிடா கடற்கரைகளுக்கும் ஆரஞ்சுகளுக்கும் மட்டுமல்ல, அங்குதான் உலகத்திலேயே மிக ஆபத்தான நெடுஞ்சாலைகளும் உள்ளன. மிகவும் ஆபத்தான பத்து சாலைகளில் ஆறு சாலைகள் அங்குள்ளன. அதில் யுஎஸ் ஒன்று சாலையும் ஒன்று. ஐநூற்றி நாற்பத்தி நான்கு மைல் நீளமுள்ள இந்த சாலையில் கடந்த பத்து ஆண்டுகளில் ஆயிரத்தி பதினோரு கொடிய விபத்துகள் நடந்துள்ளன. ஆயிரத்தி எழுபத்தி ஒன்பது பேர் மரித்திருக்கிறார்கள். ஓட்டுநர்களின் கவனச்சிதறல்கள்தாம் விபத்துக்கு முதன்மையான காரணம் என ஆராய்ச்சி காட்டுகிறது. வாகனம் ஓட்டும்போது பேசுவதற்கு அல்லது குறுஞ்செய்தி அனுப்புவதற்கு எதிராக எந்த சட்டமும் இல்லை. ராஜ்யத்திற்கு சரியான பாதையில் தம்முடைய மக்களை பயணிக்க வேண்டும் என்பது தேவனின் திட்டம். இதயத்தை பரிசுத்தப்படுத்துகிற வேதாகம சத்தியத்தின் அடிப்படையில் அந்த சாலை அமைந்துள்ளது. யோவான் பதினேழு பதினேழு. விசுவாசிகள் கிறிஸ்துவுடன் இருந்தால் மற்றவர்களுடன் நேருக்கு நேர் மோத மாட்டார்கள். நாம் ஒன்றாயிருக்கிறது போல அவர்களும் ஒன்றாயிருக்கும்படி நீர் எனக்கு தந்த மகிமையை நான் அவர்களுக்கு கொடுத்தேன். ஒருமைப்பாட்டில் அவர்கள் தேறினவர்களாயிருக்கும்படிக்கும் என்னை நீர் அனுப்பினதையும் நீர் என்னில் அன்பாயிருக்கிறது போல அவர்களிலும் அன்பாயிருக்கிறதையும் உலகம் அறியும்படிக்கும் நான் அவர்களிலும் நீர் என்னிலும் இருக்கும்படி வேண்டிக் கொள்ளுகிறேன். யோவான் பதினேழு இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று. வேதாகமத்தை பின்பற்றுவது பாதுகாப்பிற்கும் சுதந்திரத்திற்கும் வழிவகுக்கிறது. சத்திய வழியை பின்தொடர்வதை நிறுத்தும்போது மக்கள் மரணத்திற்கு கொண்டு செல்கிற பாதைகளில் நடத்தப்படுகிறார்கள். ஆனால் இயேசு கூறியது போல், நீங்கள் என் உபதேசத்தில் நிலைத்திருந்தால் மெய்யாகவே என் சீஷராயிருப்பீர்கள், சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்றார். யோவான் எட்டு முப்பத்தி ஒன்று முப்பத்தி இரண்டு. வேதாகம நெடுஞ்சாலையிலேயே பயணியுங்கள். அதுதான் நீங்கள் பயணிக்கக்கூடிய பாதுகாப்பான சாலை. செயலில் காட்டுங்கள். நீங்கள் பயணித்ததிலே மிகவும் கடினமான சாலை எது? ஆழமான ஆராய்ச்சிக்கு யோபு இருபத்தி மூன்று பதினொன்று, மத்தேயு ஏழு பதிமூன்று, யோவான் பதினான்கு ஆறு ஆகிய வசனங்கள். ஆமீன்.